மார்க்கு பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் உள்ளதான அந்த சத்தியத்தை நாம் மறுபடியுமாய் கேட்கலாம்.
பின்பு அவர் அவர்களை நோக்கி,
பின்பு அவர் அவர்களை நோக்கி,
நீங்கள் உலகமெங்கும் போய்
நீங்கள் உலகமெங்கும் போய் ம்
சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்.
சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். நம்ம தேசத்தை எல்லாம் ஆதாயப்படுத்தணும். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தமாகணும் நம்ம பாட்டு பாடுறோம். எந்தெந்த தேசத்துல போராட்டங்கள், எந்தெந்த தேசத்துல கொள்ளை நோய்கள், எந்தெந்த தேசத்துல இயற்கை பேரழிவுகள், அது எல்லாவற்றையும் கண்டு அதற்காய் நம்ம செபிக்கிறோம். ஆனால் உண்மையாகவே நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் நம்முடைய உலகமாய் இருக்கிற நம்முடைய குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். ரெண்டாவது, நம்முடைய சபைக்காக நம்ம ஜெபிக்கணும். மூன்றாவது, நம்முடைய வேலை ஸ்தலத்திலே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று நம்ம ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு சுவிசேஷத்தை நம்ம கடத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.